Hello friends, welcome to free crypto earning channel. இன்றைக்கி சென்காயினுங்கிற ஏர்ட்ராப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை telegram bot மூலம் யூஸ் பண்ணுறது, இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலையும், அப்படி எந்தெந்த எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ண போகிறாங்க, எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், பார்த்துக்கிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டேப்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேப் ஆப்ஷன் இருக்கும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஆட் ஆகிட்டு இருக்கா, இது மாதிரி ஆட் ஆகிட்டு இருக்கும். மைண்ட் பேஸ் செக்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது போல் டெய்லி காம்போ இதெல்லாம் அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. ஹோலி டூல்ஸ் ஜெம்ஸ் ஸ்பெஷல் கார்டுன்னு இருக்கும். இது ஸ்பெஷல் கார்டை பொறுத்தவரையும் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிடுங்க. எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணாதீங்க, அது நம்மளுக்கு வேண்டியதில்லை. டூல்ஸை கிளிக் பண்ணோம்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கிடுங்களேன், இப்போ எப்படின்னா ஒரு eleven point zero two K கொடுத்தோம்னா ஒரு தொள்ளாயிரம் காயின் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஓகேவா, அது போல் இருக்கும். இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெனிஃபிட் ஆஃப் கைடு, அடுத்து my friends, top friend, இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. இன்வைட் பண்ணிங்கன்னா மை ஃப்ரெண்ட்ஸில் செக் செக்ஷனில் போய்ட்டு செக் பண்ணிக்கிடுங்க எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு. அடுத்தது ஏனுங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்மளுக்கு அதிகமான டோக்கன் வந்து இதில் தான் கிடைக்கும். பார்த்திங்கன்னா ச இன்சன் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலம் அதை பார்த்து வீடியோ பார்க்குறது மூலம் நம்மளுக்கு டோக்கன் ஏர்ன் பண்ண முடியும். அதையும் பார்த்துக்கிடுங்க. அடுத்து பார்ட்னர்ஸ் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அது என்னென்னு இருக்காங்க, அதையும் கம்ப்ளீட் பண்ணிக்கிடுங்க. அதில் டாஸ்க் டாஸ்க் இருந்துச்சுன்னா அதில் காட்டும். எனக்கு நான் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அதில் இல்லை. அடுத்து யூடியூப்பில் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி நைன் வீடியோஸ்க்கு இருக்குது. ஓகேவா, அதை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காட்டிக்கிட்டே இருக்கும். ஓகேவா, ஒவ்வொரு இதாக கம்ப்ளீட் பண்ண பண்ண உங்களுக்கு டோக்கன் ஆட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து ரெஃபரல் செக்ஷன் போங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போக்கி தான் ஒரு ரெஃபரல் கிடச்சிருக்காங்க. அதுக்கு க்ளைம் பண்ணுங்களா, க்ளைம் பண்ணோம்னா இதுமாரி க்ளைம் ஆப்ஷன் இருக்கும், க்ளைம் பண்ணிக்கிடுங்க, உங்களுக்கு டோக்கன் ஆட் ஆகிடும். ஓகேவா, அதுக்கடுத்துனா டேப் ரிவார்டுன்னு இருக்குல்ல, அந்த செக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ பாருங்கள், ten point six two K இருக்குது. அதை வந்து ஃபிஃப்டி கே வரையும் நான் ரீச் பண்ணிட்டேன்னா அந்த வந்து ஆரஞ்சு கலர் லைன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அந்த கம்ப்ளீட் அந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு மூணு கார்டு சூஸ் பண்ணுற மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா டூ கேலேருந்து ஃபைவ் கே த்ரீ கே வரையும் உங்களுக்கு டோக்கன் ஆட் ஆகும். அடுத்து ஏர்ட்ராப் பேஜ் செக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கனெக்ட் ஒரு டான் வாலெட்டுன்னு இருக்கும். அது வந்து வித்தவுட் அமௌண்ட் வாலெட்டை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. எதுவும் அமௌண்ட் இருக்கிற வாலெட்டை கனெக்ட் பண்ணாதீங்க. ஏர்ட்ராப்பை பொறுத்தவரையும் எந்த ஒரு வாலெட் கனெக்ட் பண்ணாலும் அமௌண்ட் இல்லாத வாலெட்டாக கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. ஓகேவா, அதான் நம்மளுக்கு சேஃப்டி. எந்த இந்த ப்ராஜெக்ட்னா எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும். மறுபடியும் ஹோம் பேஜுக்கு போவோம். ஹோம் பேஜுக்கு போனதுக்கு பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலே போட்டிருக்கு பாருங்கள், டெய்லி காம்போ, சென்ட் கார்டு இதெல்லாம் இருக்கும். டெய்லி காம்போ வந்து நம்ம Telegram சேனல் டெய்லி போஸ்ட் பண்ணுறோம், பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. அடுத்து டெய்லி மெடிடேஷன் இருக்கும். அது பார்த்தா டூ மினிட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு டூ கேலேருந்து த்ரீ கே வரையும் பாயிண்ட் கிடைக்கும். ஓகேவா? அதை பார்த்துக்கிடுங்க டெய்லி மெடிடேஷனு. இவ்வளோ தான் இந்த வீடியோ இது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ராஃபிட் பெர் கவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிடுங்க. டென் லெவல் வரையும் இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா செவன் லெவல் இப்போ தான் ரீச் ஆகிருக்கேன். பிளாட்டினத்தில் இருந்திருக்கேன், இன்னும் த்ரீ லெவல் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க எந்தெந்த எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஜி லிஸ்டிங்னு இருக்கு பாருங்கள் லெஃப்ட் சைடில், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த எக்ஸ்சேஞ்சரில் லிஸ்ட்டு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்துங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இன் கியூ ஃபோர், அதாவது கியூ ஃபோரில் சென்காயின் வந்து லான்ச் பண்ண போகிறோம், குளோபல் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் பிளான் வச்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா பிங்கெக்ஸில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ், பைபிட்டில் வந்து நாற்பது பர்சன்டேஜ், ஓகேஎக்ஸில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், ஃபினான்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஏர்ட்ராப்புமே ஓரளவுக்கு சொல்லிடுறாங்க. இவங்க கொஞ்சம் நல்லாவே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு. பெங்கெக்ஸில் லிஸ்ட் பண்ணால் கூட ஓகே தான், நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்மளுக்கு எதில் லிஸ்ட் பண்ணாலும் ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஏர்ன் பண்ணலாம்னு வச்சுக்கிடுங்க, ஒரு ரெண்டாயிரரூவாலேருந்து ஐயாயிரரூவா கிடைக்கும்னு வச்சுக்கிடுங்க. நல்லா ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலேயும் நம்ம அமௌண்ட் எடுக்க முடியும். ஃப்ரீயாக அவ்வளோதான், எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அது போல் பார்த்துக்கிடுங்க. வேறு எதுவும் டீட்டெயில்னால் என்னோட Telegram சேனலோட ஐடி கொடுக்குறேன், அதில் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டேன். வேறு எதுவும் அப்டேட் வந்துச்சுன்னா நம்ம Telegram சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். அப்படி எதுவும் வீடியோவாக வேணால் ஷார்ட் வீடியோவிலையும் போடுறேன், அதை செக் பண்ணிக்கிடுங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ரெஃபரலுக்காக கிடையாது, ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இதை நம்ம போடுறோம் இந்த வீடியோவை. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இன்கம் வந்தால் கூட நல்லது தானே அப்படின்றதுங்களுக்காக. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.